தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கிற அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பார்த்துட்டோம் அப்படின்னா நேற்றைய தினம் 42வது வணிகர் சங்க விழாவில் கலந்து கொண்டார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இதையுடைய தலைமையாக இருக்கின்ற தற்போதைய சொல்ல டைமண்ட் ராஜா அப்படிங்கிற நபர் குறித்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இதற்கு முன்பு இருந்த ஐயா வெள்ளையன் அவர்களுடைய மகனாக இருக்கிறார். இதற்கு முன்பு காலகட்டங்களில் வணிக சங்கம் இரண்டாக பிளவுபட்டது அப்படிங்கிறதெல்லாம் கவனிக்க முடிந்தது. ஸோ ஒரு தரப்பு பார்த்துட்டோம் அப்படின்னா நேற்றைய தினம் வந்து திமுக ஆளும் தரப்பில் இருக்கின்ற எண்ணற்ற கூட்டணி கட்சி சார்ந்தவர்கள்லாம் அழைத்திருந்தார்கள் அப்படிங்கிறதையுமே நம்ம ஒரு பக்கம் பார்க்க முடிந்தது. ஸோ மற்றும் ஒரு பக்கம் இருக்கின்ற வணிக சங்கமாக பெரியதளவில் வணிக சமூக மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு சங்கமாக இந்த சங்கம் அப்படிங்கிறது இருக்கிறது. ஸோ அதனுடைய தலைவராக தற்போதைய சூழல் வந்து ஐயா டைமண்ட் ராஜா அவர்கள் வந்து இருக்கிறார். அவர் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு அழைப்பு விடுத்தது போலவே வந்து ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்குமே அந்த அழைப்புகள் அப்படிங்கிறது விடுத்திருந்தாரு. ஸோ இதை குறித்து கூட நேற்று தினம் கொஞ்சம் பேர் பேசியிருந்தாங்க. ஆனால் வந்து அண்ணன் சீமான் அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒன்றாக இருந்த மாதிரியான எந்த ஒரு புகைப்படம் வெளியாகவில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிப்பட்டது. இல்லைங்க, அந்த நிகழ்வுல ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ அந்த நிகழ்வு அப்படிங்கிறது சிறப்பாக முடிந்திருக்கிறதுங்க. தங்கம் பெற்று தராதை சங்கம் பெற்று தரும் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் வலியுறுத்தி இந்த சங்கத்திற்கு நாங்கள் வந்து எப்பொழுதும் உறுதுணையாக இருப்போம் அப்படிங்கிறத பதிவு செய்திருக்கிறார்கள். ஸோ இந்த இரண்டு நபர்களையுமே வந்து ஒரு சேர வந்து ஒரு மேடையில் பார்ப்பது அப்படிங்கிறது மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ மற்றும் ஒரு பக்கம் பார்க்கும்பொழுது இனி வரும் காலங்களுக்கு குறிப்பாக இன்றைய தினம் பார்க்கும்பொழுது கூட வந்து ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நீட் போன்ற தேர்வுக்கு எதிராக வந்து ஒன்றிய அரசை கடுமையாக சாடி விமர்சித்து பேசியிருந்தார். இப்படிப்பட்ட இந்த சூழலில் என்டிஏ கூட கூட்டணியில் இல்லையோ அப்படிங்கிற ஒரு பேச்சுக்களும் ஒரு பக்கம் இருக்கிறதுங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மற்றும் ஒரு அணியாக உருவெடுக்க ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தயாராக இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த சூழலில் அண்ணன் சீமான் அவர்களும் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒரே மேடையில் ஏறி பேசியிருப்பது அப்படிங்கிறது மற்றும் ஒரு வலுவான கூட்டணியை அமைக்க காத்திருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருகிறது. ஸோ இதெல்லாம் காலம் தான் பதில் கொடுக்கும். இந்த நிகழ்வு அப்படிங்கிறது சிறப்பாக முடிந்திருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. ஒருவர்களே, மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.